அனைவருக்கும் தமிழறிவு வணக்கங்கள். தீயவர்களுக்கு அதிகாரம் கிடைச்சா, கேடு உள்ளவர்களுக்கு அதிகாரம் கிடைச்சா என்ன ஆகும்? விவேக சிந்தாமணி ரொம்ப அழகா ஒரு உதாரணம் சொல்லும். இந்த ஊர் அழிஞ்சு போயிருங்கிறத உதாரணமா ஒரு குரங்கு இருக்கு. குரங்கு நிலையா ஒரு இடத்துல இருக்காது, வால் பண்ணிட்டே இருக்கும், அங்கங்க ஓடிட்டே இருக்கும். அந்த குரங்கோட வால்ல ஒரு தேள் கொட்டிடுது. அந்த தேள் கொட்டின நேரம் அது கையில ஒரு கொல்லிக்கட்டை கிடைக்குது, ஒரு நெருப்பு இருக்கிற கட்டை கிடைக்குதுன்னா என்ன ஆகும்? அந்த ஊரே அழிஞ்சு போயிரும்ல. அது மாதிரி தீயவர்கள்ட்ட நாம அதிகாரத்தை கொடுத்தோம்னா இந்த ஊரே அழிஞ்சு போயிரும். துர்ச்சனன் தனக்கு மேலாம் துரைத்தனம் கொடுத்தால் என்றும் கற்பனை துரோகம் கேடு தரணியின் மிகவே செய்வான். மற்கடம் தனக்கு நீண்ட வாளிலே தேளும் கொட்ட உற்றிடம் கொள்ளி ஈந்தால் ஊரெல்லாம் கொளுத்தும் அன்றே. அந்த தேளுக்கு வாள்ல கொட்டின அந்த குரங்குக்கு கையில கொல்லிக்கட்டை கிடைச்சா ஊரெல்லாம் போற மாதிரி தீயவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தா துரோகம் செய்வான், கேடு செய்வான், தரணி உலகம் முழுக்க துன்பம் செய்வான். அப்ப நல்லவரிடம் அதிகாரத்தை தந்து நல்ல வண்ணம் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.